வணக்கம், நான் தேவா.
நம்மளுடைய எண்ணங்கள் உண்மையிலேயே சரியாக இருக்கிறதுக்கும் அது சரியாக இருக்குன்னு நம்பிட்டு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் என்ன சார்? வித்தியாசம் இருக்குது. அதாவது நம்மளுடைய எண்ணங்களை, நமக்கு என்ன கோல் வச்சுருக்கோமோ அந்த எண்ணங்களுக்கு தேவையான எண்ணங்கள் தான் நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறது சரியான எண்ணம். ஆனால் அந்த இலக்குக்கு இதுதான் தேவை, இப்படி தான் தேவைன்னு நம்மளுடைய பழைய விஷயங்கள் இருக்குது இல்லையா, பழைய அனுபவங்கள், அது சார்ந்த விஷயங்களில் இல்லை நம்ம ஏதோ ஒன்று எப்படி சொல்கிறது, நம்பிக்கையாகவும் வச்சுருப்போம், அவநம்பிக்கையாகவும் வச்சுருப்போம். நம்ம என்ன கோல் வச்சுருக்கோமோ அந்த கோலுக்கு என்ன தேவையோ அதுக்கு என்ன தேவைங்கிற சிந்தனையை விட்டுட்டு நம்மளுடைய சுய விருப்பு விருப்பு வெறுப்புக்கு சார்ந்து நம்ம சிந்தனைகள் வச்சுக்கும் போது அந்த சிந்தனைகள் தவறான சிந்தனைகள். ஆனால் அது தவறுன்னு நமக்கு தெரியாது. நாம் அதை சரின்னு நம்பிட்டு நம்ம இலக்கை நோக்கி போய்கிட்டே இருப்போம். ஆனால் இலக்கை நோக்கி நம்ம முன்னேற முடியாது. இது நிறைய பேர் செய்கிற தவறு. இப்போது உதாரணத்துக்கு செல்வ செழிப்பை நோக்கி ஒருத்தவங்க நகர்றாங்க அப்படின்னு இருக்கட்டும். செல்வ செழிப்புக்கான எண்ணங்களை உருவாக்குறது ரொம்ப முக்கியம். அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம இவ்வளோ விஷயங்களை பண்ணால் நல்லாயிருக்கும், பண வரவு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், பணம் அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். பணத்தை பற்றின சிந்தனைகளே அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க என்ன நினைப்பாங்க, செல்வ செழிப்பு அப்படின்னா பணத்தை நினைக்கிறதானே நம்ம அந்த செல்வ செழிப்பு அடைய முடியும்னு யோசிப்பாங்க. ஆனால் உண்மையிலே செல்வ செழிப்பு எங்கே இருக்குன்னோ அதுக்கு என்ன செய்யணுங்கிற தெளிவு இல்லாததுனால தான் நாம் பணத்தின் மேலே மட்டுமே கவனம் செலுத்துகிறோம். இதுக்கு காரணம் நம்ம பழைய அனுபவம், நமக்கு சொசைட்டி சொல்லி கொடுத்த விஷயம். ஆனால் உண்மையிலே செல்வ செழிப்பில் இருக்கிறவங்க பணத்தை பற்றி யோசிக்கவே மாட்டாங்கங்கிறத செல்வ செழிப்பை தேடுறவங்களுக்கு தெரியறதே இல்லை. அப்போ நாம் வெறுமனே நாம் சிந்திக்கிறது சரின்னு நாம் நம்பிட்டுருக்கோம். பணத்தை தேடுறது பணம் இல்லைங்கிற உணர்வை உருவாக்கும்னு நமக்கு புரியறது இல்லை. ஆனால் பணத்தை நோக்கி கவனம் செலுத்துறதும் பணத்தை பார்க்குறதும் நமக்குள்ள செல்வ செழிப்பை உருவாக்கும் நாம் நம்பிட்டுருக்கோம். இந்த சிந்தனை சரியா? இல்லை. அப்போது உண்மையிலே நம்ம என்ன நோக்கி போகிறோமோ அதுக்கு என்ன தேவைங்கிற தெளிவை உருவாக்கிட்டா அதுக்கப்புறம் வரக்கூடிய சிந்தனைகள் எல்லாமே ரொம்ப சரியாக இருக்கும். இதுக்கு இந்த தெளிவுங்கிறது ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்தவரை நம்பிக்கையை விட தெளிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.